அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் அர்பன் ஸ்டுடியோஸின் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நன்னாளில் அனைத்து செல்வங்களும் பெற்று உங்களது வாழ்க்கை மேன்மேலும் உயர எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். நமது சேனலான அர்பன் ஸ்டுடியோஸிற்கு மிகப்பெரிய ஆதரவை தந்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கும் இந்த நன்னாளில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த நன்னாளில் Color Homes என்னும் சேனலை அறிமுகம் செய்வதில் பெருமைப்படுகிறோம். வீடுகளின் மாதிரிகள், வரவேற்பறை மாதிரிகள், சமையலறை மாதிரிகள், படுக்கையறை மாதிரிகள் என இந்த சேனல் முழுக்க முழுக்க வீடுகளை பற்றிய செய்திகளை கொண்டதாகவே இருக்கும். இந்த சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நம் உறவு தொடர்ந்து நிலைத்திருக்கட்டும். நன்றி.